சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
சிவப்பு நிற ஆடை அணிந்து சந்தால் மக்களின் ஒரு பிரிவினர் கொள்ளை நடவடிக்கைகளில் முதலில் ஈடுபட்டார்கள். வட்டிக் கடைக்காரர்களான மகாஜன்கள், ஜமீன்தார்கள், ஆங்கிலேய அரசாங்க அதிகாரிகள் இந்த மூவர் மட்டுமே அவர்களின் தாக்குதல் இலக்கு என்று குறிப்பிட்டீர்கள். அவர்களின் போராட்டம் வன்முறையை மட்டும் கொண்டிருந்ததா தாயே?
அவர்கள் தாங்கள் பல வகையிலும் துன்பப்பட இந்த 3 பேர் மட்டுமே காரணம் என்று முழுவதுமாக நம்பினார்கள். வட்டிக் கடைக்காரர்களான மகாஜன்களும் ஜமீன்தார்களும் ஆங்கிலேய அரசுடன் வைத்து கொண்ட கூட்டணியை அவர்களால் ஏற்க முடியவில்லை. இது புனிதமற்ற கூட்டு என்று பிரச்சாரம் செய்தார்கள். கிளர்ச்சி தொடங்கிய முதல் வாரத்தில் 10 பேர் அடங்கிய ஒரு குழு மோங்பர்ரா என்ற கிராமத்தை தாக்கி தீக்கிரையாக்கியது. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் சார்ல்ஸ் மசேக் அவுரி தொழிற்சாலையை தாக்கி கொள்ளையடித்தார்கள். சந்தால் மக்கள் மேற்கொண்ட கிளர்ச்சியின் வீச்சையும் வேகத்தையும் கட்டுக்கடங்காத வன்முறைகளையும் கண்டு அதிர்ந்து போன காலனி அரசு மார்ஷல் லா எனும் இராணுவ சட்டத்தை பிறப்பித்தது. கிளர்ச்சி தலைவர்களை பற்றி தகவல் கொடுப்பவர்களுக்கு தகுந்த சன்மானம் அளிக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிட்டது. இந்த கிளர்ச்சிகளின் தொடக்கத்தில் சித்தோ சந்தால்களின் தலைவனாக இருந்தான். அவனது நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்த ஆங்கிலேயர்கள் அவனை கைது செய்ய துரோகிகளை தேடினார்கள். வழக்கம் போல ஒருவன் காட்டிக் கொடுத்தான். சித்து கைதான பின்னர் கான்ஹு அந்த கிளர்ச்சியை தொடர்ந்து நடத்தினான். கிளர்ச்சியை ஒடுக்க கிழக்கிந்திய கம்பெனியின் தலைமை முழு இராணுவ பலத்தை பிரயோகிக்கும்படி உத்தரவிட்டது. இராணுவம் பெருமளவில் குவிக்கப்பட்டு சந்தால் மக்களின் கிராமங்களில் தீ வைத்தார்கள். கிராமங்கள் ஒவ்வொன்றும் பேரழிவை சந்தித்தன. இதனிடையே 1855 சித்து கொல்லப்பட்டான். ஆனால் சந்தால் மக்கள் மேற்கொண்ட கிளர்ச்சி 1856 பிப்ரவரி வரை தொடர்ந்து நடந்தது. முரட்டு வீரத்தோடு கிளர்ச்சி செய்த சந்தால் மலைவாழ் மக்கள் இறுதி வரை சரணடைய மறுத்தார்கள். அவர்களது வில் வலிமை ஆங்கிலேயரின் துப்பாக்கி வலிமைக்கு முன்னால் வீழ்ந்து போனது. அவர்களின் இந்த உறுதியான குணத்தால் கிளர்ச்சி முழுமையாக ஒடுக்கப்படும் முன்பே 20,000 முதல் 25,000 வரையிலான சந்தால் கிளர்ச்சியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 1855இல் சந்தால் மக்கள் வசம் இருந்த பகுதிகளை ஒழுங்கு முறைப்படுத்துவது பற்றிய சட்டம் கம்பெனி அரசால் கொண்டு வரப்பட்டது. சந்தால் பர்கானா மண்டலம் என ஒரு தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. 1855-56இல் பீகார் பகுதியில் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கலகம் இந்த சந்தால் மக்களின் கலகம்தான். இதனிடையே பிப்ரவரி மாதத்தில் கான்ஹூவும் கொல்லப்பட்டான். அதன் பின் ஒருங்கிணைக்க சரியான தலைவன் இல்லாமல் போனதால் சந்தால் மக்களின் கிளர்ச்சியின் வேகம் தணிந்தது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய படைகளின் கொடூரமான இராணுவ அடக்குமுறைகளால் பெருமளவிலான சந்தால் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அந்த மலைவாழ் மக்களின் பாரம்பரிய தனித்துவ அடையாளம் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டது. மக்களிடையே பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி குறித்து பெரும் மனக்கசப்பை ஏற்படுத்திய இந்த சந்தால் கிளர்ச்சி ஆங்கில ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பின் உச்சகட்டமாக திகழ்ந்தது என்றுதான் என் வரலாற்றிலே பதிவானது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.